இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் விலகி போகாதிருக்க அழைப்பு பகுதி 2 நாம் தியானிக்க போகிறோம். யோனாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் யோனாவை பார்த்து, நீ நினிவேக்கு போ என்று சொன்னார். ஆனால் யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீசுக்கு போவதற்காக அவன் கூலி கொடுத்து கப்பல் ஏறினான் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அப்படி அவன் தர்ஷீசுக்கு நேராக கப்பலில் பிரயாணப்பட்ட பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் அங்கே பெரும் காற்றை வரவிட்டார். கப்பல் உடையும் அளவுக்கு கடலிலே பெரும் கொந்தளிப்பு உண்டாயிற்று. எனவே ஏன் இப்படி நடக்கிறது என்று சொல்லி அக்காலத்து வழக்கத்தின்படியே சீட்டு போட்டார்கள். சீட்டு யோனாவின் பேரில் விழுந்தது. யோனாவோ கப்பலின் அடித்தளத்தில் போய் அயர்ந்த நித்திரையாய் காணப்பட்டான். அவனை தட்டி எழுப்பி கேட்டபோது, நீ எவ்விடத்தான், நீ எங்கே இருந்து வருகிறாய் என்று கேட்ட மாத்திரத்திலே, நான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி வருகிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் மீண்டும் வாசிக்க முடியும். உடனே அவர்கள், நீ ஏன் அப்படி செய்தாய் என்று சொல்லி அவனை கடலிலே தூக்கி போட்டார்கள். அங்கே ஒரு பெரிய மீன் அவனை விழுங்கி மூன்றாம் நாளிலே நினிவேயின் கரையில் கக்கி போட்டது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். இந்த யோனா கர்த்தருடைய சமூகத்தின்று விலகினபடினாலே அவன் சென்ற கப்பல் மிகவும் பெரும் காற்றினாலே அலைக்கழிக்கப்பட்டதை, கப்பல் உடைந்து போகும் அளவுக்கு பெரும் காற்று உண்டானதை குறித்து வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் நாம் ஆண்டவருடைய சமூகத்தினின்று விலகுகின்ற பொழுது வாழ்க்கை என்னும் கப்பல் ஆடி போகின்ற சம்பவங்களை, நிகழ்வுகளை நாம் கடந்து வந்த பாதைகளிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே நாம் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலக வேண்டாம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு அநேக தேவ மனிதர்கள் கர்த்தருடைய அழைப்பை மறந்து, கர்த்தருடைய திட்டத்தையும் சித்தத்தையும் மறந்து, ஒருவேளை தேவ சமூகத்தினின்று விலகி சுய விருப்பத்தை நிறைவேற்றுவதிலே தீவிரம் கொண்டவர்களாக காணப்படுவதை நாம் பார்க்க முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அநேகர் கர்த்தரோடு கூட இருந்தார்கள், கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார், பெரிய காரியம் நடைபெற்றது. ஆனால் இன்றைக்கு விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஜனங்களை கர்த்தரண்டை நடத்துகிற அனுபவத்திலே சுய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய் தேவன் கொடுத்த ஊழிய அழைப்பை மறந்து உலகத்தோடு கூட ஒட்டி வாழுகின்ற நபர்களை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். நீங்கள் அநேகர் யூடியூப் மூலமாக வருகின்ற சில செய்திகள், சில ஆட்டம் பாட்டங்களை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இவையெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தின்று விலகினால் நடைபெறுகின்ற காரியங்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அது மாத்திரமல்ல, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் எதற்காக என்னை அழைத்தாரோ அதிலே நாம் உறுதி உடையவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகினாலும் ஆண்டவர் யோனாவை கொண்டு எதை செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அதை செய்தார். வேதம் சொல்லுகிறது, அவன் நினிவே பட்டணத்திற்கு போனான். அங்கே இன்னும் 40 நாட்கள் உண்டு, நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று சொன்னான். எல்லாரும் மனம் திரும்பி விட்டார்கள். எல்லாரும் ஆண்டவரை விசுவாசித்து பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினார்கள். ஆண்டவர் அந்த பட்டணத்தை அழிக்கவில்லை என்பதாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகுகின்ற பொழுது பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான சம்பவங்கள் நடப்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் விலகி போகாதிருங்கள். நீங்கள் கர்த்தருடைய பிரசன்னத்திலே, கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே எப்பொழுதும் இருக்கிறவர்களாக காணப்படுங்கள். சந்நிதி, சமூகம் என்ற வார்த்தை, the presence of the Lord, ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருக்கிறவர்களாக நீங்கள் காணப்படுங்கள். கர்த்தர் உங்களை நன்றாய் நடத்துவார். நீங்கள் கர்த்தருடைய சித்தத்தையும் கர்த்தருடைய விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறவர்களாக காணப்படுவீர்கள். எதற்கு அழைத்தாரோ அதிலே உறுதிப்பட நீங்கள் காணப்படுவீர்கள். உங்களை காண்போர் உங்களிலே இயேசுவை பார்ப்பார்கள். சபையை பக்தி விருத்தி அடையும். சபையிலே ஆத்துமாக்கள் சேர்க்கப்படும். சபை கர்த்தருக்கென்று பலமாய் காணப்படும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவ மனிதர்களே, நாம் விசுவாச வாழ்க்கையிலே எதிலிருந்து நாம் கர்த்தரை விட்டு விலகி இருக்கிறோம்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒரு விசை நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவரே, உம்மை விட்டு பிரியாத ஒரு அனுபவத்தை தாரும், உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளே எப்பொழுதும் நிரம்பி இருக்கிற ஒரு அனுபவத்தை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் கொடுப்பார், கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் கர்த்தரை விட்டு விலகுவீர்கள் என்றால் ஒருவேளை பெரும் காற்று உண்டாகலாம். ஆனால் அதையெல்லாம் விடுத்துவிட்டு கர்த்தருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கியிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.